மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 64, நஷ்டம். ஆயத்து 1 முதல் 18 வரை. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹ்வையே போற்றுகின்றன. அவனுக்கே ஆட்சி உரியது. இன்னும் புகழனைத்தும் அவனுக்கே உரியது. அன்றியும் எல்லா பொருட்களின் மீதும் அவன் பேராற்றல் உடையவன். அவனே உங்களை படைத்தவன். உங்களில் அவனை நிராகரிப்போரும் உண்டு, அவனை நம்பிக்கை கொள்வோரும் உண்டு. இன்னும் நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் கவனித்தவாறே இருக்கின்றான். வானங்களையும் பூமியையும் அவன் சத்தியத்தை கொண்டு படைத்துள்ளான். அன்றியும் உங்களை உருவாக்கி உங்கள் உருவங்களையும் அழகாக்கினான். அவனிடம்தான் மீளுதல் இருக்கின்றது. வானங்களிலும் பூமியிலும் உள்ளவற்றை அவன் அறிகின்றான். நீங்கள் ரகசியமாக்கி வைப்பதையும் பகிரங்கமாக்கி வைப்பதையும் அவன் அறிகின்றான். மேலும் இருதயங்களில் உள்ளவற்றையெல்லாம் அவன் அறிகின்றான். இதற்கு முன் நிராகரித்துக் கொண்டிருந்தவர்களின் செய்தி உங்களுக்கு வரவில்லையா? பின்னர் அவர்கள் தங்கள் செயல்களின் பலனை அனுபவித்தனர். அன்றியும் அவர்களுக்கு நோவினை செய்யும் வேதனையும் உண்டு. இதற்கு காரணம், நிச்சயமாக அவர்களுடைய தூதர்கள் தெளிவான அத்தாட்சிகளுடன் அவர்களிடம் வந்து கொண்டுதான் இருந்தனர். ஆனால் அப்போது அவர்களோ, ஒரு மனிதரா நமக்கு நேர்வழி காட்டுவார் என கூறி நிராகரித்து பின்வாங்கிக் கொண்டார்கள். அல்லாவோ அவர்களிலிருந்து எந்த தேவையும் அற்றவன். அன்றியும் அல்லாஹ் தேவையற்றவன், புகழ்மிக்கவன். தாங்கள் எழுப்பப்படவே மாட்டோம் என்று நிராகரிப்பவர்கள் எண்ணுகின்றார்கள். அப்படியல்ல, என்னுடைய இறைவன் மீது சத்தியமாக நீங்கள் நிச்சயமாக எழுப்பப்படுவீர்கள். பிறகு நீங்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி நிச்சயமாக அறிவிக்கப்படுவீர்கள். மேலும் அது அல்லாவுக்கு மிகவும் எளிதானதே ஆகும் என்று நீர் கூறுவீராக. ஆகவே நீங்கள் அல்லாவின் மீதும் அவன் தூதர் மீதும் நாம் இறக்கி வைத்த ஒளியின் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள். அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிந்தே இருக்கின்றான்.
ஒன்று திரட்டும் நாளுக்காக. அவன் உங்களை ஒன்று திரட்டும் நாள், அதுவே நஷ்டப்படுத்தும் நாள். ஆனால் எவர் அல்லாவின் மீது நம்பிக்கை கொண்டு நன்மையான செயல்களை செய்கின்றாரோ அவருடைய பாவங்களை அவரை விட்டும் நீக்கி ஆறுகள் அவற்றின் கீழே ஓடிக்கொண்டிருக்கும் சொர்க்கச் சோலைகளிலும் அவன் அவர்களை பிரவேசிக்கச் செய்வான். அவற்றில் என்றென்றும் இருப்பார்கள். இது மகத்தான பாக்கியமாகும். அன்றியும் எவர்கள் நிராகரித்து நம்முடைய அத்தாட்சிகளை பொய்யாக்குகின்றார்களோ அவர்கள் நரகவாசிகளே. அதில் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். அது மிகவும் கெட்ட சேருமிடமாகும். நிகழும் நிகழ்ச்சிகளெல்லாம் அல்லாவின் அனுமதியைக் கொண்டே அல்லாமல் இல்லை. மேலும் எவர் அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்கின்றாரோ அவருடைய இருதயத்தை அவன் நேர் வழியில் செலுத்துகின்றான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் நன்கறிந்தவன். ஆகவே நீங்கள் அல்லாவுக்கு வழிபடுங்கள், இத்தூதருக்கும் வழிபடுங்கள். இதை நீங்கள் புறக்கணித்து பின்வாங்கினீர்களானால் நம் தூதர் மீதுள்ள கடமையெல்லாம் தெளிவாக எடுத்துரைப்பதுதான். அல்லாஹ், அவனை தவிர்த்து வேறு இறைவன் இல்லை. மேலும் நம்பிக்கை கொள்பவர்கள் அல்லாவின் மீதே பொறுப்பேற்படுத்துவார்களாக. நம்பிக்கை கொண்டவர்களே, நிச்சயமாக உங்கள் மனைவியரிலும் உங்கள் மக்களிலும் உங்களுக்கு விரோதிகள் இருக்கின்றனர். எனவே அவர்களை பற்றி நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். இன்னும் மன்னித்தும் அவர்களை பொருட்படுத்தாமலும் சகித்துக் கொண்டும் இருப்பீர்களாயின் நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன், மிக்க இரக்கமுடையவன். உங்கள் பொருட்களும் உங்கள் மக்களும் சோதனைதான். ஆனால் அல்லாஹ் அவனிடம்தான் மகத்தான கூலி இருக்கிறது. ஆகவே உங்களால் இயன்றவரை அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். செவித்தாழ்த்தி கேளுங்கள், அவனையே பின்பற்றுங்கள். உங்களுக்குள் செலவு செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கே மேலான நன்மையாக இருக்கும். அன்றியும் எவர்கள் உலோபித்தனத்திலிருந்து காப்பாற்றப்படுகின்றார்களோ அவர்கள்தாம் வெற்றி பெற்றவர்கள்.
நீங்கள் அல்லாவுக்காக அழகிய கடனாக கடன் கொடுத்தால் அதை அவன் உங்களுக்கு இரட்டிப்பாக்குவான். அன்றியும் அவன் உங்களை மன்னிப்பான். அல்லாவோ நன்றியை ஏற்பவன், சகிப்பவன், மறைவானவற்றையும் பகிரங்கமானவற்றையும் அறிபவன், மிகைத்தவன், ஞானமிக்கவன். அல்ஹம்துலில்லாஹ்.